நாரத மாமுனிவர் வந்து சங்கீதத்தில் வந்து ரொம்ப திறமைசாலி. அதே சமயம் தும்புரு அப்படிங்கிற முனிவரும் ரொம்ப திறமைசாலி. ஆனால் ரெண்டு பேருக்குமே யார் பெரிய ஆள் இந்த விஷயத்தில் அப்படிங்கிறதுல ஒருக்கா சண்டை வந்துருச்சு. அப்போது நேராக ரெண்டு பேரும் பிரம்மா கிட்ட போகிறாங்க, பஞ்சாயத்து நடக்குதுங்க. அதே சமயம் ரெண்டு பேரும் ஆஞ்சநேயர்கிட்ட போங்க, யார் பெரிய ஆளுன்னு சொல்லி போட்டு அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஆஞ்சநேயர்கிட்ட அவங்க வர்றாங்க. வர்றப்போ ஆஞ்சநேயர் திரு திருன்னு முழிக்கிறாரு. நமக்கு அவ்வளோ சங்கீத அறிவெல்லாம் இல்லைங்களே அப்படின்னு யோசனை பண்ணி சொல்லிட்டு, எதுக்கு நான் முதல்ல எனக்கு பாட் எப்படி வரும்னு சொல்லி போட்டு பாடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாறை மேலே உட்காந்து பாடுறாரு. பாட ஆரம்பிக்கிறது வீணை எப்படியே வச்சு பா வாசிச்சுட்டு பாடுறாரு. அங்கே உட்காந்துருக்கிற பாறை வந்து அப்படியே உருகி ஓடுறக்க ஆரம்பிச்சிச்சு. ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், பாறையை மேலே வந்து வீணை வச்சுட்டு யோசனை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட பாட்டை நிறுத்தினால் என்னாச்சு, பாறை பழையபடிக்கு இறுகி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, வீணை வந்து பாறையோட ஒட்டிடுச்சு. இப்போ சொல்கிறார் ஆஞ்சநேயர், ரெண்டு பேரில் யார் பழையபடி பாறையை உருகு வச்சு வீணை எடுக்கிறீங்களோ அவங்க தான் மிகவும் திறமைசாலி அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. நாரதரும் தும்புரு முனிவரும் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. சங்கீத தனக்கு தெரிஞ்ச சங்கீத இதை பூரா காட்டுறாங்க. பாடி பாடி களைச்சே போயிட்டாங்க. ஆனால் பாறை உருகலை. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் பெரிய ஆளு நினப்பு வந்தது பாரு, அதுவே மிகப்பெரிய முட்டாள்தனம்னு சொல்லி போட்டு ஆஞ்சநேயர் கிட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் அப்போ நாங்கள் நினைக்குமான்ட்டு திரும்பி போனாங்களா. அதனால் இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம தான் மிகப்பெரிய ஆள் அப்படிங்கிற நினைப்பே வராமல் ரொம்ப தன்மையாக அடக்கமாக இருக்கிறது தான் உண்மையான திறமை, திறமைசாலிக்கு அழகு அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.